Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. ஒரு குரூப் 4க்கான ஒரு ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸை ஒரு டெஸ்டோட நிப்பாட்டாம ஒரு 3 ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸுக்கு நம்ம Chennai IAS Academy Vellore சார்பாக நம்மளுடைய வேலூர்ல வந்து நடக்க போகுது, ஃபுல் டெஸ்ட் நடக்க போகுது. ஓகேங்களா? இந்த டெஸ்ட் மொத்தம் 3 டெஸ்ட் நடக்க போகுது. டெஸ்ட் எப்படி நடக்க போகுது டீட்டெயிலாக பேசலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபுல் டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணாம இருக்காதீங்க. ஃபுல் டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நீங்க எந்த ரேஞ்சில் இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஜஸ்ட் நீங்க படிச்சுட்டு மட்டுமே ரிவிஷன் மட்டுமே பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நீங்க எந்த நிலைமையில இருக்கும், எந்த இடத்துல லேகா இருக்கும் தெரியாது. அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் வந்து நமக்கு ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கும். ஓகே, எழுத முடியுது, டைம் மேனேஜ்மெண்ட்டை கத்துக் கொடுக்கும். ஒரு டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் மேக்ஸ் போட்டு பார்க்கலாம், இன்னொரு டெஸ்ட்ல தமிழை போட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்மளை திங்க் பண்ண வைக்கிறது எல்லாமே ஃபுல் டெஸ்ட் தான். சரிங்களா? அதனால ஃபுல் டெஸ்ட்டை கம்பல்சரி எல்லாருமே கம்பல்சரி ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அப்படி ப்ராக்டிஸ் பண்றதுக்காக தான் நம்ம அகாடமி சார்பாக ஓப்பன் டு ஆல், ஓகேங்களா, ஃப்ரீயா எல்லாருக்குமே ஒரு 3 ஃபுல் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்குரிய டேட்டு எப்போ நடக்கும் போது எப்படி நடக்கும் போது சொல்லிடுறோம். ஓகேங்களா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபுல் டெஸ்ட் நடக்க போகிற இடம் நீங்க என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் அந்த ஃபுல் டெஸ்ட்ல கலந்துக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. 9043211411 நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களுடைய நேம் சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னைக்கு டீட்டெயில்ஸ் சொல்றேன். ஓகேங்களா? இப்போ எங்களுடைய அட்ரஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலூர்ல தினகரன் பஸ் ஸ்டாப்ல. ஓகேங்களா? தினகரன் பஸ் ஸ்டாப்ல ஆப்போசிட் டு அம்மா உணவகம். ஓகேங்களா? சென்னை IAS Academy, இது எங்களுடைய அட்ரஸ். ஓகேங்களா? வேலூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்றவங்க நம்பர் 2 பஸ்ல ஏறினீங்கன்னா நேரா வந்து தினகரன் பஸ் ஸ்டாப்ல இறங்கிடலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ டெஸ்ட் பாத்தீங்கன்னா அசல் வினாத்தாளை போல இந்த மாதிரி ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? அந்த கொஸ்டின் பேப்பர் தான் உங்களுக்கு வழங்க போறோம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பேப்பர் அச்சஸ் தான் ஃபுல் டெஸ்ட் மாதிரியே 100 தமிழ். ஓகேங்களா? தமிழுக்குரிய 100 கொஸ்டின்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் 25 கொஸ்டின்ஸ், அதுலயும் மேக்ஸ் தனியா, ரீசனிங் தனியா, அப்புறம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு என்ன ஸ்பிளிட் அப்போ அதே பேட்டர்ன்ல நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான டெஸ்ட். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அட்டன் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்னன்னைக்கு சார் நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் 3 நாட்கள் 3 டெஸ்ட் அலோகேட் பண்ணிருக்கோம். எல்லாருமே எழுதிக்கலாம். திருப்பி சொல்லிட்டேன், ஜூலை ஓகேங்களா ஃபர்ஸ்ட் நாளா, அதாவது வெள்ளிக்கிழமை நடக்குது. ஓகேங்களா? ஜூலை 4 வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் டெஸ்ட். அடுத்து ஜூலை 6 ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது டெஸ்ட். அடுத்து ஜூலை 9 புதன்கிழமை மூணாவது டெஸ்ட். ஓகேங்களா? உங்களுக்கு நீங்க சனிக்கிழமை உங்களுக்கு எக்ஸாம் நீங்க எழுத போறீங்க. இந்த 3 நாள் 3 ஃபுல் டெஸ்ட் எழுதுங்க. நீங்களும் எழுத போறீங்க, நம்ம அகாடமியில படிக்கக்கூடிய மாணவர்களும் இந்த டெஸ்ட் எழுத போறாங்க. எல்லாரும் எத்தனை பேர் எப்படி எழுதுறீங்களோ உங்களுக்கு உரிய ரேங்க் லிஸ்ட் வெளியிட போறோம். ஓகேங்களா? உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வெளியிடுவோம். நீங்க இவ்வளவு பேர் காம்படிஷனுக்குள்ளேயே நீங்க என்ன ரேங்க்ல இருக்கீங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப ரேங்க் லிஸ்ட் இருக்கு, ரேங்க் லிஸ்ட் முக்கியமானது. ஓகேங்களா? இப்போ நீங்க பண்ண வேண்டியது ஜஸ்ட் கால் பண்ணி ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணிக்கோங்க. வேற எதுவும் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. வேலூருடைய சரௌண்டிங் இருக்கக்கூடிய எல்லா பீப்புளும் நீங்க இது தாராளமா எழுதிக்கலாம். எந்த விதமான ஃபீஸ், எந்த விதமான பேப்பர் காசு எதுவும் கேட்க போறது கிடையாது. ஓகேங்களா? OMR எழுத போறீங்க, 3 ஹவர்ஸ் எழுத போறீங்க, உங்களுக்கு ஆன்சர் கொடுக்க போறீங்க, அவ்வளோ போறீங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? Thank you.